சசக நிசப்பா நிசா சாம் நிச சமக நிசப்பா நிசா சாம் நிச ச ச ப ப ப ப பாத மம மம க ம க க ம க ம நி த க ரி ச நீ அப்படி சொன்னோன்னே சார் ஒரு பொம்பளை பிள்ளை, சார் அதை எழுதி கொடுங்க சார், இது எழுதி என்ன செய்ய போறேன், இங்கே ஒரு ஆள் இருக்காரு, ஏய் சொரம் எழுதி கொடுக்கறதுக்கு ரெட்டி வீட்டு நான் எனக்கு தெரியாம இங்கே நான் ஊர் பூரா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு இருக்கார் சார் அப்படின்னு.
ம். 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 ம்.
கிளாஸ் முடிஞ்சு என்னை அவர்கிட்ட கூப்பிட்டு போயிடுறாரு. அந்த பிறகு அந்த கையோட அந்த பிள்ளைகிட்ட எழுதி கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்தால் ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் இந்த ரெட்டி வெட்டி கிராமத்தில் வரதராஜ ரெட்டியார்னு அவர் ஒரு பெரிய சினிமா மியூசிக் டைரக்டரு, பழைய வாழ்ந்த ரத்த ப நடராஜன் சொல்லி ஒரு மியூசிக் டைரக்டர்.
ம். ம். ஓஹோ. ம். ம்.
அவர் பேர் கொஞ்சம் படத்தை நடிச்சுட்டு அது பிறகு இது ஆகலை.
ம்.
அவர்கிட்ட போய் பழகி போயிருக்காரு.
ம்.
அவர் உட்காந்துருந்தார். அவர்கிட்ட போய் வணக்கம் போட்டு இந்த மாதிரி அவங்களே தெரியுமில்ல எங்கள் அப்பா ஃபேமஸ்னால அவங்க.